இதுதான் ரஸ்தாளி வாழை வயல். வாழை கன்றுகள் தொழுவனை விட அதிகம் புடைக்கும். ஒரு சிலதில் கம்மியாகவும் இருக்கலாம். இது வாழை தார்களெல்லாம் அறுவடை ஆகிட்டு கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது வாழைகள் இருந்தது. தார்களெல்லாம் அறுவடை ஆயிடுச்சு. இது யூக்கலிப்டஸ் கம்பு. ஒவ்வொரு வாழைக்கும் கொலை போட்டதும் சப்போர்ட்டுக்கு அதில் நடக்கூடிய கம்பு. வயலில் வாழைத்தார்களெல்லாம் அறுவடை செய்த பின்பு வாழைவாரி கம்பு, அதாவது வாழைக்கு சப்போர்ட்டுக்கு கொடுத்துருக்க கம்பெல்லாம் பிடுங்கி போட்டிருக்கு. இதை ஒரு புறத்தில் அந்த வாழைவாரி கம்புகளெல்லாம் அடுக்கி வச்சுட்டு மறுபடியும் வேறு ரகம் வாழைகளை இதில் நடலாம். அல்லது ரஸ்தாளியே ஒதுக்கி விடலாம். இல்லைன்னா இந்த நடுவில் நடலாம். நடுவில் கால் வர இடங்களில் தண்ணி விட்டுட்டு நல்ல கன்றுகளை எடுத்து வரிசையாக நட்டு விடலாம். நட்டு விட்டுட்டு பழைய வாழை இருந்த இந்த பொலிகளை, இந்த வரப்புகளை, இந்த திட்டுகளை வெட்டி இந்த காலை நிரப்பி இந்த பள்ளத்தில் இதே காலை கொண்டு வரணும். அது வேலை அதிகம். அப்படி இல்லைன்னா மொ மொத்தமாக உழுது விட்டு புதுசாக வாழைக்கன்றுகளை மறுபடியும் முதல்ல இருந்தே நடலாம். வாழைக்கன்று நடுறதுக்கு பல மெத்தடு இருக்குது. இப்போ நல்லா வயல் காஞ்சி போச்சு. இந்த வாழைக்கம்புகளெல்லாம் சுமந்துட்டு ஒவ்வொரு வாழைக்கன்றுகளை ஒதுக்கி விட்டு வளர்க்கலாம். அது என்ன செய்யணும் அப்படின்னு ஐடியா போயிட்டுருக்கு. அப்படி இல்லைன்னா வேறு ஒரு சில ரகங்களை நடலாம். முழுவதுமே ரஸ்தாளி வாழை பயிர் தான் போட்டிருந்துச்சி. இன்னும் ஒரு நாலு பாத்தி இருக்குது. நாலு பாத்திக்குமே ஒவ்வொரு ரகங்களை நட்டு ஒரு நாலு ரகங்களை நடலாம். கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து வாழை ஒவ்வொரு தட்டுக்கும் வரும். இதில் தொடர்ந்து வேலைகள் செய்யப்படும் பொழுது அதை பற்றி அப்டேட் செய்கிறேன்.
இது ஒரு மாதத்துக்கு முன்னாடி வாழைகள்லாம் வெட்டினது. வாழைகளை வெட்டிட்டு வாழை கன்றுகளையுமே அறுத்து போட்டு வளர்ந்துருக்கு. இது அதற்கு முன்னமே வாழைகளை வெட்டினது. இல்லை கன்றுகளை அறுக்கலை, அது நல்லா ஃப்ரெஷ்ஷாக கன்று இருக்குது. இதெல்லாம் ரஸ்தாளி வாழைக்கன்று தான். ரஸ்தாளி வாழைக்கன்று பொது பொதுவாக வந்து வெள்ளை நிறமாக இருக்கணும் காய். அதுக்காக இந்த மாதிரி மடல், காஞ்ச மடலை வந்து வாழைத்தாரை சுற்றிலும் சுற்றுவாங்க. இது பிந்தின தார், இன்னும் விளைச்சல் வரல. விளைச்சாலும் முந்தின தார் போல் அந்தளவுக்கு திரட்சியாக இருக்காது, கொஞ்சம் கொலை சிறுசாக தான் இருக்கும். இதுதான் நம்முடைய ரஸ்தாளி வயலை பற்றிய அப்டேட்டு. நல்ல வாழைக்கன்றுகள்லாம் இருக்குது, இதை எடுத்து மறு நடவு பண்ணலாம். நன்றி. Thanks for வாட்சிங். இன்னும் பிற வீடியோக்களில் இந்த வயலை பற்றிய எல்லா நிகழ்வுகளையும் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். Thanks for வாட்சிங். ரஸ்தாளியை பொறுத்தவரையில் பதினோரு மாதம் ஆகும் அறுவடை ஆகிறது. நேந்திரன் பத்து மாதம், ரஸ்தாளி பதினோரு மாதம், தொழுவன் பன்னிரெண்டு மாதம். ஓகே, நன்றி.